Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டுங்க. நேற்று தான் ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா ஏர்போர்ட்டில் விஜய் அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தார். ஏர்போர்ட்டில் செய்தியாளர்கள் வந்து அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி விஜய் சார் வந்து தனியாக ஒரு கட்சி தொடங்க போகிறதா அறிவிச்சிருக்காரு, அதாவது தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு, இதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சார் கிட்ட கேட்கும்போது என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. இப்போ அந்த ஒரு விஷயத்துக்கு தான் இப்போ விஜய் சார் கிட்ட இருந்து ஒரு ரியாக்ஷன் கிடைச்சிருக்கு. ஸோ விஜய் சார் பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கு நன்றிகள் தெரிவிச்சிருக்காராம். அரசியல் வருகைக்கு வாழ்த்து தெரிவித்த ரஜினி அவர்களுக்கு தொலைபேசி வாயிலாக அவர் தொடர்பு கொண்டு நன்றிகள் தெரிவிச்சிருக்கிறதாக இப்போ அந்த ஒரு நியூஸ் அப்டேட் வந்திருக்குங்க. இதில் ஹைலைட்டான விஷயம்னாக்கா அந்த தொலைபேசியில் பேசும்போது ரஜினி சார் வந்து ஒரு சில அட்வைஸ்லாம் கொடுத்ததாக நியூஸ் வருது. அரசியலுக்கு பக்குவத்தை வளர்த்து கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரி விஜய்க்கு வந்து ரஜினி சார் வந்து அட்வைஸ் கொடுத்ததாக புதிய தலைமுறை நியூஸ்ல வந்து சொல்லிருக்காங்க. ஸோ சில டிப்ஸ் அரசியலுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன பண்ணணும் அப்படின்றது ஒரு ஜென்ரல் டிப்ஸும் ரஜினி சார் வந்து அவருக்கு வந்து கொடுத்ததாக இதில் வந்து சொல்லப்படுது. ஸோ இது கண்டிப்பாக ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், விஜய் சாரோட அரசியல் வருகைக்கு முன்னாடி ரஜினி சார் lal salaam படத்தோடைய ஆடியோ லான்ச்சில் விஜய் சாரை இனிமேட்டு யாருமே வந்து ஹர்ட் பண்ணாதீங்க, தேவையில்லாமல் இந்த பிரச்சனை எல்லாம் பண்ணிருக்காங்க, காக்கா கழுகுன்ற பிரச்சனை எல்லாம் இதோட ஃபுல் ஸ்டாப் வைங்க, இனிமேட்டு ரசிகர்களுக்குள்ளார எந்த விதமான சண்டையும் இருக்கக்கூடாது, அவரை நிம்மதியாக அவரோட போக்கில் விடுங்க, அவர் அரசியலுக்கு வராரு, ஸோ அதனால அவர் யாரும் சீண்டாதீங்கன்ற மாதிரி கிட்டத்தட்ட அவருக்கு வந்து அந்த ஒரு கேட்வே பார்த்தீங்கன்னாக்கா கிளியர் பண்ணி கொடுத்தாரு. ஸோ ரஜினி சாருக்கு தெளிவாக தெரியும் இவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு சொல்லிட்டு ஆடியோ லான்ச்லேயே அவர் சொல்லிட்டாரு. ஆடியோ லான்ச்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் கழிச்சு தான் இவர் அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்றாரு. ஸோ தலைவருக்கு எல்லாமே முன்கூடியே எல்லாமே தெரிஞ்சிருக்கு, முன்னாடியே அவருக்கு நியூஸ் போயிருக்கு. ஸோ இந்த நேரத்தில் தான் இந்த ஒரு உரையாடல் த்ரூ ஃபோனில் காலில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க பேசினது இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக எனக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க.